இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
இன்று ஹஸ்த தனுராசனம் செய்வது எப்படி என்பதை பார்க்க போகிறோம்.
இன்று ஹஸ்ததனுர்ஆசனம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஹஸ்ததனுர்ஆசனம். தனுராசனம் செய்யறதுக்கு முன்னாடி சில வாம பயிற்சிகளை செஞ்சுக்கிட்டு நம்ம ஆசனத்துக்கு செய்கிறோம். நம்ம ஆசனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாழ்த்து, மலையை பற்றி ஒரு வாழ்த்து ஒன்று பாடிடும். மலை வாழ்த்து. ஏரி குளம் கிணறு ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம யோகா ஹஸ்ததனுர்ஆசனம் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி சில எளிய பயிற்சிகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். காலை அப்படி அகலமாக வச்சுக்கிட்டு ஒரு 5 முறை முன்பக்கமும் பின்பக்கமும் 1 2 3 4 5. அடுத்த காலை வந்து இப்படி தாளாட்டும். 1 2 3 4 5. அடுத்தது அடுத்த கால் இடது கால். 1 2 3 4 5. கைக்கு பயிற்சி. 1 2 3 4 5. இப்போ வந்து நம்ம ஹஸ்ததனுர்ஆசனம் யோக நிலைக்கு செல்ல இருக்கிறோம். அது குப்புறக்க படுத்துக்கிட்டு நல்லா அப்படி ஃப்ளாட்டாக படுத்துக்கிட்டு ஒரு காலை மடக்கி ஒரு கையை அப்படி வச்சுக்கிட்டு தலையை அப்படி தூக்கணும். அப்படி இப்போ
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. நன்றி. மூச்சு சுவாசம். மெதுவாக ஆசனத்தை கலைத்து மூச்சு சுவாசம்.
ஆசனத்தை வந்து மெதுவாக கலைத்து மெதுவாக எழுந்து இப்போ சுகாசனத்தில் அமர்ந்து ஒரு 5 முறை மூச்சை நல்லா ஆழ்ந்த மூச்சை வந்து நல்லா கவனிக்கணும்.
மீண்டும் ஒரு முறை ஹஸ்ததனுர்ஆசனம் செய்து பார்த்துவிட்டு பின்னால் நம்ம அதனால் பலன்களை பார்ப்போம்.
இப்போ பழங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது. இந்த இன்னொரு முறை செய்து காட்டுற முன்னாடி பழங்களை பற்றி இன்றைக்கி என்ன பழம் அப்படிங்கிறத கவனிங்க. சப்போட்டா பழம். அதாவது ஒரு காலத்தில் சப்போட்டா பார்த்திங்கன்னா திங்கிறதுக்கே ஆள் இல்லை, அந்தமாரி இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச நினைவு தெரிஞ்சு சப்போட்டா பழம் திங்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி சப்போட்டா பழத்தை மகிமை எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ குழந்தைகளும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சப்போட்டா பழம் பார்த்திங்கன்னா அவ்வளோ இனிமையாக இருக்கும். இனிமைங்கிறது சுவை, சுவையோட இனிமை வந்து அவ்வளோ இதாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். அது அதன் கொட்டைகள் பாதங்கள் அது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். அதோட இது சாப்பிட்றதுக்கு ஒரு நல்லா பால் நிறைய அடிந்த பழம். பால் உள்ள பழம் எல்லாமே உடலுக்கு மிகவும் சிறந்தது. பப்பாளி, அடுத்து பலாச்சுளை, இந்த பால் சுவை உள்ள பழம் எல்லாமே உடலுக்கு மிகவும் சிறந்த பழம். நல்லா இது பண்ணி சாப்பிட்னா மிகவும் சிறந்த பழம். அந்த வகையில் வந்து இன்றைக்கி சப்போட்டா பழம். சப்போட்டா பழம் வந்து உடல் சூடை தணிக்கிறது. அதனால தான் வெயில் காலத்தில் கிடைக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா உடல் சூட்டத்தை தணிக்கிறதெல்லாம் வெயில் காலத்தில் நிறைய கிடைக்கும். அது மிகவும் சிறந்தது. தூக்க இன்மை, இப்போ தூக்கம் சரியாக வரல அப்படின்னா, எனக்கு தூக்கமே வர மாட்டுது அப்படின்னா யோகா மட்டும் செய்ய வேணாம், இந்த பழத்தையும் நிறையா சாப்பிடுங்க. தினமும் வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு படுத்து பாருங்கள். அதாவது சொல்கிற விஷயங்களை கவனத்தில் கொண்டுக்கிட்டு நமக்கு தூக்கமின்மை சரியாக வரல அப்படின்னா இப்போ சப்போட்டா பழத்தை ஒரு 4 பழத்தை சாப்பிடுங்க. நைட்டு இரவு பழத்தை, இரவு உணவு உண்ற பிறகு ஒரு 4 பழத்தை சப்போட்டாவை சாப்பிடுங்க, தூக்கம் சரியாக வந்துடும். அப்புறம் பலவீனம், உடலில் வந்து பலவீனம், அதாவது பலம் இல்லை, ரொம்ப இதாக இருக்குது, உடல் வந்து சோர்வாக இருக்குது அப்படின்னா அதனால தான் சப்போட்டா பழத்தோட பேரே வந்து சப்போட்டா. சப்போர்ட்னா என்ன செய்யுது? உன்றுதல், தூக்கி விடுதல் அடுத்தவங்களை. அதனால் அதுமாரி தான் அதுக்கான விஷயந்தான் சப்போட்டா. சப்போட்டா பழம் அப்படிங்கிறது இது பண்ணுறோம். நாள்தோறும் காலம்புற ஒரு 5 பழம், நைட்டு ஒரு 5 பழங்கள் எடுத்துங்க. இந்த சப்போட்டா பழத்தோடு சேர்த்து தேங்காய் பாலும் பருகி வந்தால் குணம் நல்லா இதாக இருக்கும். தூக்கமின்மையை சரி செஞ்சக்கூடிய விஷயம். தூக்கம் வரலன்னா தேங்காய் பாலை மட்டும் நிறையா குடித்தாலே தூக்கம் சொக்கும், அப்படியே இன்னும் நல்லா சொக்கக்கூடிய விஷயங்களை வந்து தேங்காய் பழத்தோட அது சப்போட்டா பழத்தை சாப்பிட்டு ஒரு 5 பழம் தூக்க இன்மை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சப்போட்டா பழத்தை ஒரு 10 பழத்தையும், இரவு உணவு வந்து சப்போட்டா பழத்தை ஒரு 10 பழத்தையும், ஒரு அரை கிலோ பழத்தை வாங்கி சப்போட்டா பழத்தையும் தேங்காய் பால் நல்லா புழிஞ்சி நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டு அப்படியே குடிச்சிட்டு அப்படி படுத்திங்கன்னா காலம்பரை தானாக எழுந்திருப்பீங்க. ஒரு தூக்க மாத்திரையை சொல்லுவாங்கள்ல, தூக்க மாத்திரையை சாப்பிட்ட மாரி நல்லா காலம்பரை தூக்கம், காலம்பரை விடியற் காலம்பரை எழுந்திரிச்சிடலாம். நல்லா முன்கூட்டியே தூங்கிடலாம், விடியற் காலம் எழுந்திரிச்சிடலாம். சரி, உங்களுக்காக இப்போ இந்த ஆசனங்களை வந்து மறுபடியும் மீண்டும் ஒரு முறை ஹஸ்த தனுராசனம் எப்படி செய்கிறதுங்கிறத சொல்லி செஞ்சு காட்டுவாங்க.
ஹஸ்ததனுர்ஆசனம் மீண்டும் ஒரு முறை பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி சிறிய எளிய பயிற்சிகளை பார்ப்போம்.
கால்களை முன்னோக்கி இப்படி வளைச்சிக்கலாம். 1 2 3 4 5. இப்போ வந்து காலை இப்படி கூட மடக்கி இப்படி கூட பண்ணிக்கலாம். 1 2 3 4 5. அடுத்து இடது கால் 1 2 3 4 5. இப்போ வந்து வேறு திசை பார்ப்போம். குப்புறக்கு படுத்துட்டு காலை ரெண்டு இப்படி பிளாட்டாக வச்சுக்கிட்டு ஒரு காலை வந்து ஒரு கையை இப்படி வச்சுட்டு ஒரு காலை இப்படி எடுத்துக்கொண்டு தலையை இப்படி தூக்கணும்.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ஓய்வு. கண்களை மூடி 5 மூச்சு ஓய்வு.
ஆசனத்தை மெதுவாக கலத்தி விட்டு சுகாசனத்தில் அமர்ந்து ஒரு ஆழ்ந்த மூச்சு ஒரு 5 எண்ணிக்கை. ஹஸ்த தனுராசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை இப்போ பார்ப்போம். இந்த தனுராசனம் அந்த வந்து கீழே படுத்துக்கிட்டு காலை பின்னோக்கி வளைக்கிறோமா, அதனால் தொப்பை வந்து குறையுது. அஜீரண பிரச்சனை சில பேருக்கெல்லாம் இருக்கும், அந்த பிரச்சனை தீர்க்கப்படுகிறது. அப்புறம் மலச்சிக்கல் தீர்க்கப்படுகிறது. நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் குணப்படுகிறது. அப்புறம் கழுத்தை வந்து பின்னோக்கி வளைக்கிறோமா, அதனால் அந்த தைராய்டு பிரச்சனைகள் தீர்க்கப்படுகின்றன. சில பேருக்கு இந்த நரம்பெல்லாம் சுருட்டி இருக்கும், அந்த பிரச்சனைலாம் தீர்க்கப்படுகிறது. இந்த வெரிகோஸ் நோய் குணமடைகிறது. கை கால்கள் வந்து பலம் பெறுகின்றன. ஹஸ்த தனுராசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை மீண்டும் ஒரு முறை உங்கள்கிட்ட சொல்கிறேன். தொப்பை குறைகிறது, அஜீரண பிரச்சனை தீர்க்கப்படுகிறது, மலச்சிக்கல் தீர்க்கப்படுகிறது, நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் குணப்படுகின்றன, தைராய்டு பிரச்சனை தீர்க்கப்படுகின்றன, வெரிகோஸ் நோய் தீர்க்கப்படுகின்றன, கை கால்கள் வந்து பலம் பெறுகின்றன. அனைவரும் யோகா செய்து.
நன்றி ஆர்ஜே அவர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தது வந்து ஹஸ்த தனுராசனம். அதன் பலன்களையும் சொல்லிட்டாங்க. என்னென்ன செய்யுதுன்னா, நீரிழிவு நோய்ங்கிற சர்க்கரை நோய் மெயினாக குறையுது. குறைக்கிறதுக்கு மிகவும் முக்கியமான ஆசனமாக இருக்குது. அப்புறம் வந்து மலச்சிக்கல், அஜீரணம் இது போன்ற இதெல்லாம் சரியாகுது. அப்புறம் பிறகு வந்து கை கால்கள் நன்றாக வலுப்பெறுகிறது. முதுகை பின்பக்கம் வளைக்கிறனால முதுகு கூன் வராமல் இருக்கும். அப்புறம் தலையை நல்லா சின்ன நல்லா திருப்புவோம். அதனால் தைராய்டு பிரச்சனையும் இதில் சரியாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது எல்லாத்தையும் ஆர்ஜே அவர்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க. அடுத்து இந்த மஹதிஸ்ரீ தினம்ஒருயோகா எப்படி வெளியே வருது அப்படின்னா, மஹதிஸ்ரீ தினமொரு யோகாங்கிறது வந்து தினமும் காலை 5:30 மணிக்கு வெளில வருது. எப்படி வெளியே வருதுன்னா 5:30 மணிக்கு கரெக்டாக வெளில வந்துடுது. உங்களுக்கு வந்து அந்த 5:30 மணிக்கு வெளியே வரதை மற்றவங்களுக்கு சொல்லணும், மற்றவங்களுக்கு நண்பர்கள் பார்க்கணுன்னா எப்படி சர்ச் பண்ணணும்னா யூடியூப்பில் போய் @dailysimpleyogaன்னு அதில் டைப் பண்ணிங்கன்னா தானாக வந்துடும். அந்த கீதனுங்கிற ஒரு ஃபோட்டோ வரும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியும் பார்க்கலாம். சரி, தினமும் ஒரு பழத்தை பற்றி சொல்லியிருக்கோம். இன்றைக்கி பார்த்த பழம் வந்து சப்போட்டா பழத்தை பார்த்துருக்கோம். இந்த சப்போட்டா பழத்தை பற்றி பலன்களையும் உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லியிருக்கோம். இந்த நமக்கு வர காலம் வந்து வெயில் காலம், அதனால் அதை பார்த்து அதை பலன் பெறுங்க. பார்த்து பலன் பெறுங்க. சரி, உடலுக்கு அறிவு கூர்மைக்காக ஒரு கேள்வி ஒன்று. முருங்கைக்கீரை என்ன சத்து இருக்குது? முருங்கைக்கீரையில் என்ன சத்து இருக்குது? சத்து சொல்லுவோம் இல்லையா, இந்த சத்து இருக்குன்னு, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள். முருங்கைக்கீரையில் என்ன சத்து இருக்குங்கிறத கரெக்டாக சொல்லுங்கள். சரி, மஹதிஸ்ரீ தினமுறையாக பார்த்து மகிழுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.